நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
எர்ணஅள்ளி பிரிவு சாலையில் விதிமுறை மீறி இயக்கிய இருசக்கர வாகனங்களுக்கு அபராதம். தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு சுற்று வட்டார பகுதிகளான கடமடை, கல்குடப்பட்டி, எர்ணஅள்ளி பைபாஸ் உள்ளிட்ட சாலைகளில் வார விடுமுறை நாட்களில் சிலர் மது அருந்திவிட்டு சாலை விதிகளை கடைபிடிக்காமல் இருசக்கரம் மற்றும் நான்கு சக்கர வாகனங்களில் மதுபோதையில் பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் அதிவேகமாக செல்வதும், தலைக்கவசம், சீட் பெல்ட் அணியாமல் அலட்சிய போக்கில் வாகனங்களை இயக்குவதால் விபத்து ஏற்படுவது மட்டுமின்றி முறையாக செல்பவர்களுக்கும் பாதிப்பு ஏற்பட்டு வருகிறது. இதையடுத்து இன்ஸ்பெக்டர் பாலசுந்தரம் தலைமையிலும் போலீசார் எர்ணஅள்ளி தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள பிரிவு சாலையில் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்பொழுது பைக் சாகசத்தில் ஈடுபட்டிருந்த வாலிபர்கள் போலீசாரை கண்டதும் தப்பி ஓடினர். தொடர்ந்து சாலை விதிமுறைகளை மீறி தலைக்கவசம் அணியாமலும் மதுபோதையிலும் இரு சக்கர வாகனங்களை இயக்கியவர் மீதும் அபராதம் விதிக்கப்பட்டு எச்சரித்து அனுப்பினர். News 21 செய்திகளுக்காக முனியப்பன்.